ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1970 ல் மண்ணைக் கவ்விய எம்.ஜி.ஆர் சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1970 ல் வெளிவந்த எம்.ஜி.ஆர் படங்கள், சிவாஜி படங்களில் 100 நாள் ஓடாத தோல்வி படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் 1970 ல் வெளிவந்த படங்களில் 100 நாள் ஓடாத எம்.ஜி.ஆர் படங்களை பார்ப்போம். முதலில் தலைவன். இந்த படம் எம்.ஜி.ஆர் படங்களிலேயே மிக மோசமான தோல்வியை தழுவிய படமாகும். 50 நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்த படமாகும். அடுத்து தேடி வந்த மாப்பிள்ளை. இந்த படம் 100 நாள் ஓடாவிட்டாலும் ஓரளவு 70 நாட்கள் வரை ஓடியது. மோசமான தோல்வி என்று சொல்ல முடியாது. இந்த இரண்டு படங்கள் மட்டுமே எம்.ஜி.ஆருக்கு 1970 ல் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து 100 நாள் ஓடாத சிவாஜி படங்களை பார்ப்போம். முதலில் எங்க மாமா. எங்க மாமா படம் அதிகபட்சமாக 70 நாள் வரை ஓடியிருக்கிறது. மோசமான தோல்வி என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் 100 நாள் ஓடாத படங்கள் பட்டியலில் சேர்ந்து விடுகிறது. அடுத்து எதிரொலி. இது ஒரு மோசமான தோல்வி படம் என்று தான் சொல்ல முடியும். 30 நாட்கள் வரை ஓடியது. கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்த ஒரே படம். அவ்வளவு சரியாக போகவில்லை. அடுத்து பாதுகாப்பு. ஏ. பீம்சிங் இயக்கிய படம். பா படவரிசையில் தோல்வியடைந்த படம். 50 நாள் கூட ஓடாத மோசமான தோல்வி படம் என்றே சொல்லலாம். எதிர்பார்க்கப்பட்ட படம், ஆனால் ஓடவில்லை. அடுத்து விளையாட்டு பிள்ளை. ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். ஜெமினி நிறுவனம் தயாரித்த படம். இந்த படம் மதுரை நீ சினிமா தியேட்டரில் 80 நாட்கள் வரை ஓடியது. அவ்வளவு மோசமான தோல்வி படம் என்று சொல்ல முடியாது. நன்றாகவே ஓடியிருக்கிறது. ஆனால் 100 நாளை எட்ட முடியாமல் போய்விட்டது. இப்படி 1970 ல் வெளிவந்த படங்களில் எம்.ஜி.ஆருக்கு 2 படங்களும் சிவாஜிக்கு 4 படங்களும் 100 நாள் ஓடாமல் போன படங்களாக அமைந்திருக்கிறது. எம்.ஜி.ஆருக்கு ஒரு படம் மோசமாகவும் சிவாஜிக்கு 2 படங்கள் மோசமாகவும் இவற்றில் ஓடியிருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.